ஹலோ வியூவர்ஸ், ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆஹ் என்னடா வியூவர்ஸ் அப்படின்னு சொல்கிறேன்னு யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா இப்போதைக்கு என்னோடய சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது வியூவர்ஸ் தான். இன்னும் சப்ஸ்கிரைப்ஸ் யாரும் பெருசாக வரல. ஸோ இந்த வீடியோவை இப்போ பார்க்குறவங்க, இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னைக்கு இப்போ நம்ம பேச போகிறது பெருசாக எந்த கண்டென்ட்டும் இல்லை, ஒரு சின்ன கண்டென்ட். நம்ம லைஃப்பில் நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க, நீ நீயா இரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதோட மீனிங் என்ன அப்படின்னு என்னோடய லைஃப்லேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து, நம்ம குறிப்பிட்ட சில பேரை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இல்லை நம்மளை பிடிக்கணும் மற்றவங்களுக்காக சில விஷயங்கள் எஃபெக்ட் எடுத்து பண்ணுவோம். அது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட்டே ஆகாது நம்ம லைஃப்பில். உதாரணத்துக்கு காலேஜ் லைஃப்பில், இல்லை ஸ்கூல் டைமில், இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸ்கிட்ட, அப்படின்னு நிறையா பேர்கிட்ட நம்மளை பிடிக்க வைக்கிறதுக்காக, நம்மளை அவங்களுக்கு பிடிக்க வைக்கிறதுக்காக சில விஷயங்கள் நிறைய நிறையா பண்ணுவோம். குறும்புத்தனம்லாம் நிறையா பண்ணியிருப்போம். அதெல்லாம் எதுவுமே எடுபடாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்னென்னா, நமக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்தோடனே நம்ம கொஞ்சம் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைனில் போயிடுவோம். நம்ம வேலை வேலை முடிஞ்சால் வீடு, இல்லை நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஒரு சின்ன சின்னதாக ஃபாலோ பண்ணி கொஞ்சம் அமைதியாயிரும். நம்ம அமைதியானதுக்கப்புறம் தான் அவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே ஆரம்பிப்பாங்க. நம்ம குறும்புத்தனம் பண்ணும்போது அவங்க நமக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம வேலை நம்ம சரியாக செஞ்சிகிட்டு இருக்கும்போது அவங்க நம்ம வந்து வாட்ச் பண்ணுவாங்க. அப்புறமா நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை எல்லார்கிட்டே இருந்தும் அது கிடைக்கும். அந்த விஷயம் நம்ம யாருக்கு மூலியமாக யார்கிட்டலாம் இருந்து நம்ம வந்து அந்த அன்பை எதிர்பார்த்தோமோ அதை நம்ம அமைதியாக நம்ம வேலையை செஞ்சிகிட்டு இருக்கும்போதே அது நமக்கு கிடைக்கும். இது வந்து என்னோடய லைஃப்பில் இருந்து கொஞ்சம், நான் ரொம்ப பெருசாக குறும்புத்தனம் பண்ணதில்லை, பட்டு இது என்னோடய லைஃப்பில் இருந்து நான் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்ட விஷயங்கள். நீ நீங்களாக இருங்க, மற்றவங்களுக்காக எதையும் பெருசாக வந்து நீங்கள் பெருசாக உங்களோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணி நீங்கள் எதையும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் நீங்களாக இருங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் சிஸ்டர்ஸுக்கு பிரதர்ஸுக்கு என்ன பண்ணணுமோ, உங்கள் லைஃப்பில் உள்ளவங்களை சுற்றி உள்ளவங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த கடவுளுக்கும் உங்களை பிடிக்கும். ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க, இனிமேல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் விடைபெறுகிறேன். நன்றி, மீண்டும் வருகிறேன். Thanks.